இன்னொருவனுக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் நமக்கு வரவில்லையே என்று ஏங்குவது, அவனுக்கு கிடைப்பது நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்குவது, இன்னும் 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 என்று ஏங்குவது, இதுதான் முதல் துன்பம். மனிதனுக்கு வருகிற துன்பங்கள் எல்லாம் பிறகு பிறகு வருகின்ற துன்பங்கள். எதிலேயும் அவனுக்கு திருப்தி ஆவதில்லை. நாளைக்கு 3 ரூபாய் கிடைக்கும் என்று ஒருவன் முடிவு கட்டிவிட்டு அவனுக்கு 5 ரூபாய் கிடைத்தால் 2 ரூபாய் அதிகமா தெரிகிறது. நாளைக்கு 8 ரூபாய் கிடைக்கும் என்று அவன் கருதி 3 ரூபாய் கிடைத்தால் அது குறைவா தெரிகிறது. ரேஸுக்கு போவான், 50,000 ரூபாய் ரேஸ்ல போயிடும். கடைசி ரேஸ்ல 5,000 ரூபாய் வரும். அவனுக்கு இந்த 45,000 பெருசா தோணாது போனது, இந்த 5,000 தான் லாபம் மாதிரி தெரியும். 5,000 ரூபாய் கடைசி ரேஸ்ல வந்தது, குறைஞ்சபட்சம் வீடு போய் சேர்றதுக்காக கையில பணம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை வேறு. ஆசை குறைவாகவும் கிடைப்பது அதிகமாகவும்.